400 அறத்துப்பால் பொறையுடைமை தொடர்ச்சி வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பொறையுடைமை ஆவது பிறர் தமக்கு தீமை செய்யும் பொழுது தாமும் அவர்களுக்கு தீங்கு செய்யாது பொறுத்து கொள்ளுதல் ஆகும். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் 76 முதல் 80 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் 76. இன்னா செய்யினும் இனிய ஒழிகென்று தன்னையே தான் நோவின் அல்லது துன்னிக் கலந்தாரை கைவிடுதல் கானக நாட விலங்கிற்கும் விள்ளல் அரிது. காடுகள் நிறைந்த நாட்டை உடைய மன்னனே, நண்பர்கள் தமக்கு தீமைகள் செய்தாலும் அவை நன்மையாக கடவது என்று நினைத்து வினைப்பயன் என எண்ணி தன்னையே தான் வெறுப்பதல்லாமல் நெருங்கி மனம் ஒன்றி பழகியவரை விட்டு விடாதே. சேர்ந்தபின் பிரிதல் விலங்கினிடத்தும் இல்லை. பாடல் 77. பெரியார் பெரு நட்பு கோடல் தாம் செய்த அரிய பொறுப்ப என்றன்றோ அரியரோ ஒல்லன் அருவி உயர்வரை நன்னாட நல்ல செய்வார்க்கு தமர். ஒல் என ஒலிக்கும் அருவிகளைக் கொண்ட உயர்ந்த மலைகளை உடைய நல்ல நாட்டின் வேந்தனே, பெரியோர்களின் மேன்மையான நட்பை கொள்ளுதல் தாங்கள் செய்த அரிய குற்றங்களையும் அவர்கள் பொறுத்து கொள்வார்கள் என்பதால் அல்லவா? எப்போதும் நல்ல செயல்களை செய்பவருக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டார்களா? கிடைப்பார்கள். பாடல் 78. வற்றி மற்றாற்ற பசிப்பினும் பண்பிலார்க்கு அற்றம் அரிய உரையற்க அற்றம் மறைக்கும் துணையார்க்கு உரைப்பவே தம்மை துறக்கும் துணிவிலாதார். உடல் வற்றி துரும்பு ஒத்த நிலை எய்துமாறு பசி வந்தாலும் உதவி செய்யும் பண்பு இல்லாதவரிடம் சென்று வறுமையை சொல்லாதீர். உயிரை விடும் துணிவில்லாதவர் உதவி செய்யும் பண்பு உடையவரிடம் மட்டும் தமது வறுமை உற்றுரைப்பார். பாடல் 79.
இன்பம் பயந்தாங்கு இழிவு தலைவரினும் இன்பத்தின் பக்கம் இருந்தைக்க இன்பம் ஒழியாமை கண்டாலும் ஓங்கருவி நாட பழி ஆகா ஆரே தலை. இன்பம் தந்த செயலிலே தாழ்வு நேர்ந்தாலும் இன்பத்தையே கருதி அவ்வின்பத்திலேயே நிலைத்திருக்கும் உனக்கு இன்பம் இடையராது பெருகுவதைக் காட்டிலும் நீ பழி உண்டாகாத செயலை செய்வதுதான் சிறந்ததாகும். பாடல் 80. தான் கெடினும் தக்கார் கேடு எண்ணற்க தன் உடம்பின் ஊன் கெடினும் உண்ணார் கைத்து உண்ணற்க வான் கவிந்த வையகமெல்லாம் பெறினும் உரையற்க பொய்யோடு இடைமிடைந்த சொல். தான் கெட்டாலும் தக்கார்க்கு கேடு செய்யா எண்ணாதிருப்பாய இருக. தான் கெட்டாலும் தக்கார்க்கு கேடு செய்யா எண்ணாதிருப்பாக. தனது உடலில் உள்ள சதை முழுவதும் பசியால் உலர்வதனாலும் உண்ணத்தகாதவரிடத்து உணவை உண்ணாதிருப்பாயாக. வானம் மூடிய இந்த உலகம் எல்லாம் பெறுவதாயினும் பொய் கலந்த சொற்களை சொல்லாதிருப்பாயாக. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால். பொறையுடைமை பற்றி சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.